அகரத்தின் அன்பு வணக்கங்கள். இந்த பூலோகத்தில் பிறந்த அனைத்து உயிரினங்களும் தங்களுடைய கர்மாவின் அடிப்படையிலேயே பிறந்துள்ளன. மனிதனும் அப்படிதான். அவன் முற்பிறவியில் செய்த கர்மாவின் அடிப்படையில்தான் அவன் மனிதனாக பிறந்துள்ளான். அப்படி கர்மாவின் அடிப்படையில் பிறந்தாலும் ஏன் ஒரு மனிதன் செல்வந்தனாகவும் ஏழையாகவும் பிறக்கின்றான் என்ற எண்ணம் சிலருக்கு ஏற்படலாம். அதுவும் கர்மாதான். நாம் செய்கின்ற சிறு செயலுக்கும் அதனுடைய எதிர்வினை உண்டு. ஒரு சிறிய விலங்கிற்கு நாம் சிறிய அளவில் உதவி செய்திருந்தோமானால் அடுத்த பிறவியில் அதன் பலன் பெருமளவில் நமக்கு கிடைக்கும். எனவே எந்த உயிரினத்திற்கும் தீங்கிழைக்காமல், மற்றவரை ஏமாற்றாமல், கடவுளை பூஜித்து நேர்மையாகவும் நியாயமாகவும் வாழ்ந்தால் அடுத்த பிறவியில் எல்லா வளமும் பெற்ற அந்தணராக பிறக்கலாம் என்று நமது சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. சாத்திரங்களும் சம்பிரதாயங்களும் மனிதனுக்கு போதித்தது என்றுதான் நம் இந்து மதத்தில் நம்பப்படுகிறது. பின்வரும் கதையின் மூலம் முற்பிறவியில் ஒரு மனிதன் செய்த செய்கையால் அவன் பெற்ற இன்பத் துன்பங்கள் என்ன என்பதனை பற்றியும் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். முன்னியாறு காலத்தில் ரேவா ஆற்றங்கரையில் வாமன தீர்த்தம் என்ற இடத்தில் சோமசர்மா என்பவர் தன் மனைவியுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். அவர் உலகம் போற்றும் உத்தமராக, தனக்கென வாழாமல் பிறர் நலனுக்காக வாழ்ந்து சமூக சிந்தனையுடனும் பொறுப்புடனும் வாழ்ந்து வந்தனர். பசி என்று வருபவர்களுக்கு தங்களால் இயன்ற உதவிகளை செய்து பசியை போக்கி அன்பு அனுப்பி வைப்பர். தன்னலமில்லாமல் பிறர் நலனுக்காகவே வாழ்ந்து வந்தனர். என்னதான் இவர்கள் உயர்ந்த குணத்தை உடையவர்களாக இருந்தாலும் ஏழையாகவும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களாகவும் துயரத்தில் வாழ்ந்து வந்தனர். செல்வத்துள் எல்லாம் முதன்மைச் செல்வம் அது பிள்ளை செல்வம் மட்டுமே. அந்த அற்புதமான பிள்ளை செல்வம் இல்லாதவர்களுக்கு மட்டுமே அதன் வலியும் வேதனையும் புரியும். குழந்தை இல்லாதவர்களுக்கு முன்பாக குழந்தை இல்லையா என்று சர்வசாதாரணமாக கேட்டுவிட்டு கடந்து போகும் இந்த மனித சமூகம் அவர்களின் பின்னால் சென்று பலவிதமாக புரணி பேசிவிட்டு செல்லும். அப்படிதான் சிவசர்மாவும் அவனுடைய மனைவியும் ஏச்சும் பேச்சும் ஊர் மக்களிடம் பெற்றனர். ஒரு பிள்ளை செல்வம் இல்லையே என்ற வலியை விட ஊர் மக்கள் பேசிய பேச்சு அவர்களின் இதயங்களை தைத்தது. இறைவா, எங்களுக்கு மட்டும் ஏன் இந்த துன்பம்? உனக்கு கண் இல்லையா? எங்களை ஏன் இப்படி பாடாய்ப்படுத்துகிறாய் என்று பலவராக இறைவனை திட்டி தீர்த்தனர். இந்நிலையில் ஒரு நாள் வசிஷ்ட முனிவரிடம் சென்று தங்களுடைய துயரத்தை வெளிப்படுத்தி, முனிவரே, நாங்கள் இதுவரைக்கும் எந்த உயிரினத்திற்கும் துன்பம் விளைவித்தது கிடையாது. பிறர் நலமே எங்கள் நலமாக எண்ணி வாழ்ந்து வருகிறோம். மற்ற உயிரினங்களுக்கு சிறு துன்பம் விளைவிக்காத எங்களை ஏன் இறைவன் இப்படி சோதிக்கின்றான்? ஏன் நாங்கள் இன்னும் ஏழைகளாக, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களாக தவித்துக் கொண்டிருக்கிறோம்? அப்படி என்ன பெரும்பாவத்தை எங்களிடம் இறைவன் கண்டான் என்று அழுது புலம்பினார்கள். அதனைக் கேட்ட வசிஷ்டர் அவர்களின் முற்பிறவியின் கதையை கூறினார்.
சிவசர்மா, நீ முற்பிறவியில் விவசாயத்தில் ஈடுபட்டு நன்றாக செல்வ செழிப்பொடு வாழ்ந்தாய். பணம், பெயர், புகழ் இருந்தும் நீ புனித யாத்திரை மேற்கொள்ளவில்லை, தான தர்மம் செய்ததில்லை, சாஸ்திரங்களை அறிய நீ முன்வரவில்லை. இதன் காரணமாகவே நீ ஏழையாகவும் குழந்தை பாக்கியமில்லாதவனாகவும் பிறந்திருக்கின்றாய் என்றார் வசிஷ்ட முனி. அதற்கு சிவசர்மா, முனிவர், நான் அப்படியிருந்தும் பிறகு எப்படி இப்பிறவியில் ஒரு அந்தரனாக பிறந்தேன்? அதனை கேட்ட வசிஷ்ட முனிவர் புன்னகையுடன், நீ முற்பிறவியில் செய்த சில நற்காரியங்களே அதற்கு காரணம் என்று கூறி முற்பிறவியின் கதையை கூற ஆரம்பித்தார். நீர் போன் பிறவியில் அந்தரனாக பிறக்காவிட்டாலும் ஒரு படித்த விஷ்ணு பக்தர் உன் இல்லத்தை நாடி வந்தார். அவரை நீ அன்போடு வரவேற்று உபசரித்து அனுப்பி வைத்தாய். அந்த நாள் வளர்பிறை ஏகாதசி திதி ஆகும். அதன் காரணமாக அந்த விருந்தினர் விரதம் அனுஷ்டித்தார். அதைக் கண்டு நீயும் அன்று விரதம் அனுஷ்டித்தாய். அதுவே இப்பிறவியில் நீ ஒரு அந்தணராக பிறக்க காரணமாகும். மேலும் நீ இப்பிறவியில் குழந்தை பாக்கியத்தை பெறுவாய். அதற்கு விஷ்ணுவை பூஜித்து தினந்தோறும் பிரார்த்தனை செய். அதன் பலனாய் உனக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் என்று வசிஷ்ட முனிவர் கூறினார். கணவனும் மனைவியும் வசிஷ்ட முனிவருக்கு நன்றியை தெரிவித்து நேராக ரேவா ஆற்றங்கரையில் கபில சங்கமம் என்ற இடத்தை அடைந்தனர். அங்கு விஷ்ணு குறித்து மந்திரமுச்சரித்து கடுமையான தவத்தை மேற்காண்டனர். அவ்வாறு இருக்கையில் பேய்கள், பிசாசுகள், பூதம், பாம்புகள், காட்டு மிருகங்களால் இவர்களின் தவத்தை கலைக்க டோல்லைகள் ஏற்பட்டன. இருந்தும் நாங்கள் இந்த துன்பங்களை விட பல கொடுமையான துன்பங்களை அனுபவித்து விட்டோம். எங்களின் ஒரே குறிக்கோள் குழந்தை பாக்கியம் மட்டுமே என்று நினைத்த இருவரும் விஷ்ணு பகவானை பிரார்த்தனை செய்து வந்தனர். நீண்ட நெடுநாட்கள் இடைவிடாது விஷ்ணுவை நினைத்து தவம் செய்ததன் பலனாய் அவர்கள் முன்பாக விஷ்ணு பகவான் காட்சியளித்து, என்ன வரம் வேண்டும் கேளுங்கள் என்றார். அதற்கு இருவரும் தங்களுடைய ஏழ்மை நீங்கவும் ஒரு குழந்தை பிறக்கவும் அந்த குழந்தை அனுதினமும் இடையூறாது விஷ்ணு பக்தியுடன் இருக்குமாறும் எங்களுக்கு வரம் வேண்டும் என கேட்டனர். அவ்வாறே ஆகட்டும் என வரத்தை கொடுத்துவிட்டு விஷ்ணு பகவான் அங்கிருந்து மறைந்தார்.
இந்த வரத்தை பெற்ற சிறிது நாட்களிலேயே சிவசர்மாவின் மனைவி மூழ்காமல் இருந்தார். 10 மாசத்தில் அழகான ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தைக்கு சிவர்தன் என பெயரிட்டான் சிவசர்மா. சிவசர்மாவின் குழந்தையான சிவர்தன் யார் என்றால், பல ஆண்டுகளுக்கு முன் ரித்வஜா என்ற மன்னன் இருந்தான். அவனுடைய மகன் வாலி, வாலியின் மகன் ருக்மாங்கதன். இவனுக்கு மகனாக பிறந்தவன் தர்மாங்கதன். இவன் பூலோகத்தில் சிறந்த விஷ்ணு பக்தனாக பிறந்து விஷ்ணுவின் பெயரால் பல நற்காரியங்களை செய்து மக்களுக்காகவே வாழ்ந்து வந்தான். இவளுடைய விஷ்ணு பக்தியினை கண்ட விஷ்ணு பகவான் இவனை விஷ்ணு லோகத்துக்கு அழைத்துக் கொண்டார். சொர்க்கத்தில் பல யுகங்கள் தர்மாங்கதான் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தான். அவனே தற்போது சிவர்தன் என்ற பெயரில் சிவசர்மாவுக்கு மகனாக பிறந்தான்.
சிவசர்மாவின் வரத்தின்படியே சிவர்த்தன் மிகுந்த விஷ்ணு பக்தனாக பூலோகத்தில் வாழ்ந்து வந்தான். ஒருமுறை சிவர்த்தன் நர்மதை நதிக்கதையில் வைடூரிய மலைக்குச் சென்று 100 ஆண்டுகள் கடுமையான தவத்தை மேற்கொண்டான். இவனின் பக்தியினையும் சிவசர்மாவின் பத்தினையும் கண்ட விஷ்ணு பகவான் அவனையும் அவனுடைய பெற்றோரையும் விஷ்ணு லோகம் அழைத்துச் சென்று சொர்க்கத்தில் நீண்ட காலம் வாழும் வரத்தை தந்தார்.